வலைக்கும் அஸ்ஸலாம். எழுதுகிறேன். ம் இஸ்லாமிய கண்காட்சி ரவுலாத்துல் ஜன்னா இஸ்லாமிய பாட பாடசாலையில் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு இஸ்லாம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் இதில் இருக்குது. மூமின்களுக்கு இந்த வாழ்க்கை சிறைச்சாலை என்பதை குறிப்பிடும் விதமாக இருக்குது. இது வந்து காஃபிர்களுக்கு சொர்க்கம் மான வாழ்க்கை இந்த துனியா வாழ்க்கை அப்படின்னு சொல்லப்படுது. ஆடம்பர திருமணம் எப்படி, நபி வழி திருமணம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அடுத்து நம்முடைய கபூர் எப்படி இருக்குன்னு நிலமை, சுவன பூஞ்சோலையாக இருக்கணுமா இல்லை நரக படுகொலியாக இருக்கணுமாங்கிற விஷயத்த காட்டும் விதமாக இந்த காட்சி இருக்குது. இது சிராத்துல் முஸ்தகிம் பாலம். நாளை இன்ஷா அல்லாஹ் நம்ம சிறப்பாக வெகு வே வெகு வேகமாக போகக்கூடிய பா பாக்கியத்தை அல்லாஹ் தரணும் இன்ஷா அல்லாஹ். இதை விட்டு நம்ம கீழே விழுந்தோம்னா நரக நெருப்பு தான், அல்லாஹ் பாதுகாக்கணும். அடுத்து பிஸ்மில்லா, இதுதான் எல்லாத்துக்கும் திறவுகோல். எந்த செயலை செஞ்சாலும் பிஸ்மில்லா சொல்லி தான் நம்ம எதையுமே செய்யணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கப்பல், இதில் தப்பிச்சவங்க தான் இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. யார் ஈமானை கொண்டு ஏ ஏறினாங்களோ அவங்க மட்டும்தான் இந்த உலகத்தில் தப்பிச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. மீசான் தராசு, நாளைக்கு நம்ம நன்மையும் தீமையும் எடை போடக்கூடிய தராசு இதுதான். அதில் லா இலாஹ இல்லல்லாஹ் அதிகமாக சொல்லி நம்மளுடைய தராசை வெயிட்டை அதிகப்படுத்தி நன்மையான காரியங்களை செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். தௌர் குகை உங்களுக்கு தெரியும்ல, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவ் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த அந்த தௌர் குகை. வாங்க அப்படியே பார்ப்போம் என்ன இருக்குதுன்னு. ஜும்மா நாளில் தொழுகைக்கு பள்ளிவாசலில் வரக்கூடிய முதல் ஐந்து நபர்களுக்கு எப்படி என்னென்ன கிடைக்குங்கிற விஷயத்த சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல வரக்கூடிய நபர்களுக்கு ஒட்டகம் கூலி, அடுத்து வந்து மாடுடைய கூலி, அடுத்து ஆட்டுடைய கூலி, அடுத்து கோழி கொடுக்கக்கூடிய கூலி, இப்படியே கொடுக்கப்படுகிறது. அந்த விஷயத்த சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக நபிமார்களும் அற்புதங்களும். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் என்னென்ன அற்புதங்கள் அவங்க வாழ்க்கையில் நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு quran, அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அவங்க கிணத்துல போடப்பட்டது. அடுத்து ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க மர வேலை பார்த்தாங்க அப்படின்ற விஷயம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு குண்டத்தில் போட்டது விஷயம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து அறுக்க போனாங்களா இப்போ அறுக்கலைன்னு சொல்லி ஆடு கொடுக்கப்பட்டது. இது போன்ற நபிமார்களுடைய அற்புதங்கள் நடக்கப்படுது. அடுத்ததாக இஸ்லாத்தின் ஐந்து கடமைகளின் தூண்கள் அழகான விதமாக சொல்லியிருக்காங்க பாருங்க. கலிமா, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், தொழுகை, முசல்லா போட்டு அழகாக வச்சுருக்காங்க. நோன்புக்கு வந்து நம்ம உணவையும் தண்ணீரையும் விடணும் அப்படின்ற விஷயம் சொல்லியிருக்காங்க. ஜக்காத்து இரு ஒருத்தருக்கு ஒரு ஏழைக்கு ஜக்காத்து கொடுக்குற விஷயம். காபத்துல்லா வச்சுருக்காங்க ஹஜ்ஜுக்கு, அல்ஹம்துலில்லாஹ்.
சுன்னத்தான உணவுகள் தேன், பால், பார்லி, பேரிச்சை, ஆலிவாய், தண்ணீர், அத்திப்பழம், இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பி சாப்பிட்ட உணவுகளாக இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்ட உணவு தான் நமக்கு சுன்னத்தாகவும் இருக்குது இன்ஷா அல்லாஹ். இது சொர்க்கத்துடைய வாசல்கள் எயிட்டு. அதாவது பாபு சலாத், பாபு ஜிஹாத், பாபு அர் ரய்யான், சதக்கா, ஹஜ்ஜி, காசிமீன், அல் இமான், அல் பாபல் திக்ர், எட்டு வாசல்கள் இருக்குது இன்ஷா அல்லாஹ். எல்லா வாசலையும் நம்ம போகக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நம்ம கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து ஹஜ்ஜி செய்யும் முறை அழகாக ஒன்று ஒன்றா எஹ்ராம் கட்டுறதுலேருந்து தவாப் செய்கிறது, சஃபா மர்வா தொங்கோட்டம், மினாவில் தங்குறது, ஜம்ரத்துல் அக்கபா கல் எறிதல், முஜ்தலிபாவில் தங்குறது, குர்பானி முடி கொடு குர்பானி கொடுத்து முடியை எடுக்கிறது, இது போன்ற விஷயங்கள் அழகாக சொல்லியிருக்கு. அடுத்து அல்லாஹ்வுடைய நிழலை தவிர வேறு எந்த நிழலுமே இல்லாத அர்ஷுடைய நிழல்ல அல்லாஹ் தாலா ஏழு நபர்களை அல்லாஹ் வைப்பான் இன்ஷா அல்லாஹ். நீதியுள்ள அரசன், அல்லாஹ்வுடைய வணக்கப்பாடி வழி செலப்பட்டு செலவழித்த வா வாலிபன், பள்ளிவாசலுக்கும் நமக்கு தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கணும் அந்த மாதிரி ஆளுங்க, அல்லாஹ்வுக்காக நேசிக்கிறது, அல்லாஹ்வுக்காக பிரிகிற கூட்டங்கள், வலதுகரம் தெரியாமல் இடதுகரம், இடதுகரம் தெரியாமல் வலதுகரம் தர்மம் கொடுக்கிறது மறைமுகமாக, தனிமையில் இருந்து அல்லாஹ்வை நினைத்து கண்களால் கண்ணீர் வடித்தவர், விபச்சாரம் செய்யாமல் நம்ம பாதுகாக்கிறது, இது போன்ற விஷயங்கள். அல்ஹம்துலில்லாஹ். செல்ஃபோனு எல்லாரையும் கெடுத்துருச்சுங்க. ஆனால் செல்ஃபோனில் தான் இப்போ நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இது போன்ற விஷயங்களும் நமக்கு எடுக்கப்படுது. நிறைய தீமைகள் இருக்குது, கொஞ்சம் நன்மைகள் இருக்குது. அந்த கொஞ்சம் நன்மைகளை மட்டும் எடுத்துக்கிட்டு மற்ற நேரம்லாம் நம்ம அதை விட்டு ஒதுங்கி இருக்கணும். அண்டை வீட்டாருடைய பண்புகள் எப்படி வாழணும், அண்டை வீட்டாரோட நல்லா பேசிக்கிட்டே இருக்கணும், சண்டை பிடிக்கக்கூடாது, அவங்களுக்கு கொடுத்து உதவணும், அவங்களோட ஜனாசாவில் கலந்துக்கிறணும், இது போன்ற சுன்னத்துக்கள்லாம் இருக்குது. அதை நம்ம செய்யணும் இன்ஷா அல்லாஹ். வேதங்கள் நான்கு தெரியும்ல, தௌராத், இன்ஜீல், ஜபூர், quran, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்பட்ட quran. இது தவிர எல்லாமே.
வரும்பொழுது டக்கு.
அடுத்து என்ன, மெஹராஜ் பயணம் அழகான விதமாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். மெஹராஜ் பயணம் ஏழு வானத்தையும் தாண்டி சித்ரத்துல் முன்தஹா போய் ரசூல்லா அடைந்து அல்லாஹ்வை சந்தித்தார்கள் அல்லவா, அந்த அமைப்பை அழகாக வச்சுருக்காங்க. இது மதரசாவில் எப்படியெல்லாம் நடக்குது அப்படின்ற விஷயத்த அழகான விதமாக காமிச்சிருக்காங்க. உஸ்தாத் என்ன செய்கிறாங்க, தௌலாத்துல் ஜன்னா மதரசா, மாஷா அல்லாஹ். தவாப் செய்கிற இடம் காபத்துல்லா. இது சுத்துமா? சுத்துமா அது? இது சுத்துமோ? இது இது சுத்துமோ? இது எதுக்கு?
நல்லா இருக்கேன்.
மதீனா. அல்ஹம்துலில்லாஹ்.
quran இல் கூறப்பட்ட அற்புதங்கள், எறும்பு பற்றி அல்லாஹ் சொல்கிற விஷயத்தையும் மலைகளை பற்றி சொல்லக்கூடிய விஷயத்தையும் கொடுத்துருக்காங்க. சோலார் சிஸ்டம் அல்லாஹ் படைத்த படைப்பை பாருங்கள். சூரியனை சுற்றி எட்டு கோள்கள் சுற்றி கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பூமியை நம்மளை வாழும் இடமாக ஆக்கி மற்ற கோள்கள்லாம் போய் விஞ்ஞானிகள்லாம் போய் தேடி தேடி தான் பார்க்குறாங்க எங்கேயா வாழ முடியுமான்னு. ஆனால் பூமியில் அல்லாஹ் தாலா நம்மளை வாழ வச்சுருக்கான். மாஷா அல்லாஹ். இது தேனி. தேனியை அல்லாஹ் தாலா அற்புதமாக சொல்லியிருக்கான் quran இல். தேனீகளையும் தேனி அது பூக்கள்லேருந்து எடுக்கக்கூடிய அந்த சுவையை எடுத்துக்கொண்டு தன்னுடைய வயிற்றில் கொடுத்து அது தேனாக மாற்றுது என்ற அல்லாஹ்வுடைய அந்த விஷயத்தை அழகான முறையில் காமிச்சிருக்காங்க. மாஷா அல்லாஹ். சரிங்க, இதான் கண்காட்சி சிறப்பாக முடிஞ்சா இன்ஷா அல்லாஹ். ரவுலாத்துல் ஜன்னால இந்த நிகழ்ச்சி நடந்துச்சு. துவா செய்யுங்க. இது போன்ற விஷயங்கள் எல்லா ஊர்களையும் நடக்கணும், எல்லா தெருக்களையும் நடக்கணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.